அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். துறவறையியல்ல தவம் என்ற இந்த அதிகாரத்திலே ஐயன் திருவள்ளுவர் தவம் என்றால் என்ன, அதன் தன்மை என்ன, எது தவம், எது தவம் இல்லை, தவத்தின் வலிமை என்ன என்பதையெல்லாம் மிக சிறப்பாக இங்கே விளக்குகின்றார். அதை படிக்கின்ற பொழுது பாரத நாட்டிலே இருக்கின்ற இந்த ஞான மரபிலே என்ன சொல்லி வந்திருக்கின்றார்களோ அதைத்தான் வள்ளுவர் பிரதிபலிக்கிறார் என்பதை ஒவ்வொரு குறளிலும் நம்மால் உணர முடிகிறது. ஆனால் பாரத நாட்டில்தான் இந்த தவம் என்பதற்கான உண்மைத்தன்மை, அதன் வீச்சு என்பதெல்லாம் மிக வெளிப்படையாக வழிகாட்டிய நம்ம ரிஷி ஞானிகள் மூலம் அறிந்து கொள்கின்றோம். யக்ஞம், தபஸ் என்ற வார்த்தை தான் தவம் என்று வருகின்றது. யக்ஞம் என்பது தன்னலம் கருதாமல் பொது நலன் கருதி உலக நன்மைக்காக செய்கின்ற அத்தனையும் யக்ஞம் என்று சொல்லுகின்றோம். தபஸ் என்பதும் தன்னுடைய சுயநலமான அனுகூலங்களுக்காக அல்லாமல் பிறர் நலனுக்காக தம்மை வருத்தி கொள்வதற்கு தவம் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். தவம் என்றால் அதுதான், தன்னலம் கருதாமல் பிறர் நலன் கருதுவதே தவம் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் சொன்னால் அப்படி தவத்தை மேற்கொள்ளுகின்ற பொழுது வருகின்ற துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் என்பதே தவம் என்று பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள். இப்போ நீதி நெறி விளக்கத்தில் வருதுல்ல, மெய் வருத்தம் பாரார், பசி நோக்கார், கண் துஞ்சார், செவ்வி அருமையும் பாரார், எவ்வவர் தீமையும் மேற்கொள்ளார், கர்மமே கண்ணாயினார் என்று வருகிறது அல்லவா? அப்படி ஒரு எடுத்த காரியத்தை முடிக்கின்ற வரை தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அப்படி செய்கின்ற காலகட்டத்திலே வருகின்ற துன்பங்கள் அத்தனையும் பொறுத்து கொண்டு இறுதியிலே கிடைக்கின்ற நன்மைக்காக தம்மை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொள்ளுதல் தவம் என்று கூட நாம் புரிந்து கொள்ளலாம். இப்படி இந்த கருத்துக்களை எல்லாம் உள்ளடக்கியது போல ஐயன் திருவள்ளுவர் இந்த குறளிலே மிக அழகாக வழிகாட்டுகின்றார். அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். உற்ற நோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்ற தவத்திற்குரு என்று 27ஆம் அதிகாரம் தவம் என்ற தலைப்பிலே 261வது குறளிலே இப்படி வழிகாட்டுகின்றார்.
உற்ற நோய் நோன்றல் என்றால் உண்ணாமல் நோன்பு இருந்து உபவாசம் இருந்து அப்படி உடலை வருத்தி கொள்ளுகின்ற பொழுது நோன்றல் என்றால் பொறுத்து கொள்ளுதல், அதை பொறுத்து கொள்ளுதல். உயிர்க்கு ஊறு கண் செய்யாமை, அதாவது பிற உயிர்களுக்கு ஊறு செய்யாமை, துன்பம் செய்யாமல் இருத்தல், ஊறு கண் செய்யாமை இருத்தல். அற்ற அந்த தன்மையே தவத்திற்கு உரு, தவம் என்பதற்கான அடையாளம் என்று சொல்லுகின்றார். அப்போ தவம் செய்வது என்றால் உண்ணாமலோ அல்லது உடலை வருத்தியோ ஒற்றை காலில் நின்றோ இடைவிடாமல் லட்சம் ஜபம் செய்தோ இரவு முழுவதும் தூங்காமல் பல நாட்கள் தூங்காமல் இருந்து தெய்வ தியானத்தில் ஈடுபடுவது என்று பல்வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. தவம் என்று சொல்லுகின்ற பொழுது இந்த சுகபோகத்துக்கான உடல் என்பது இல்லாமல் இந்த உடலை ஒரு சாதனையாக பயன்படுத்தி, கருவியாக பயன்படுத்தி ஒரு உயர்ந்த லட்சியத்தை அடைவதற்காக இந்த உடலை வருத்தி செய்கின்ற போது அதில் வருகிற துன்பத்தை பொறுத்து கொண்டு பிற உயிர்களுக்கு எவ்விதத்திலும் துன்பம் செய்யாமல் இருப்பதுதான் தவம் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். மிகச்சிறந்த உதாரணம். தவம் என்றால் ஏதோ யாகம் வளர்த்தல், சடங்கு போல ஜபித்தல், அன்னதானம் செய்தல், அல்லது குறிப்பிட்ட நாளிலே இப்படி இருந்து விட்டு வெளியே வருவது என்பதெல்லாம் அல்ல. அடிப்படையில் தவம் என்றாலே பிறர் துன்பத்தை போக்குவதுதான் தவம், பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பதுதான் தவம் என்றால் சென்ற அதிகாரத்திலே அருளுடைமையிலே ஜீவ காருண்யத்தை பற்றி விளக்கினார். அதன் தொடர்ச்சியாகத்தான் இங்கேயும் கூட ஜீவ காருண்யம், ஒரு துறவிக்கு பிற ஜீவராசிகள் மீது கருணை மனோபாவம் இருக்க வேண்டும், யாருக்கும் துன்பம் செய்யக்கூடாது என்கின்ற அடிப்படை மனப்பான்மை தேவை. அப்படி இருக்கின்ற பொழுது தனக்கு துன்பம் வந்தாலும் பரவாயில்லை, பிறருக்கு எள்ளளவும் துன்பம் வரக்கூடாது என்பதில் மிக கவனமாக இருத்தல் தான் தவத்திற்கு அழகு, அதுதான் தவம் என்று சொல்லுகின்றார். இப்படி ஐயன் திருவள்ளுவர் சொன்ன இந்த விளக்கத்திற்கு மிக மிக சரியான சான்றாக வாழ்ந்தவர் சமீபத்திலே அமரரான தெய்வ நிலை அடைந்த நம்முடைய போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய வீரத்துறவி ஸ்ரீ ராமகோபாலன் ஆவார். அவர் தவத்தின் திருவுரு என்று சொல்லலாம். பாரத தேசத்திற்கு பணி செய்வது என் வாழ்க்கையின் கடன் என்று அவர் சொன்னாலும் கூட ஒரு தவசியைப் போல, ரிஷியைப் போல, ஞானியைப் போல, முனிவரைப் போல பற்றற்று துறவி போல அவர் தவம் செய்து வந்தார். தினசரி தவம் செய்து வந்தார். அவர் ஸ்மரணை செய்வதெல்லாம் பாரத மாதா, பாரத தேவி, அன்னை பராசக்தியை வழிபட்டு வந்தார். அப்படி இருக்கின்ற போது அன்றாடம் அவருடைய நேம நிஷ்டைகளுக்காக விடியற் காலை எழுந்து விடுவார். 3 மணிக்கெல்லாம் எழுந்து விடுவார். எழுந்து காயத்ரி ஜெபம் செய்தல், தியானம் செய்தல், பிறகு அனுமனுக்கு பூஜை செய்தல் என்று தன்னுடைய நித்திய கடமைகளை அவர் தவமாக ஏற்றி வந்தார். எதற்கு சென்றால் தன்னுடைய ஆன்ம அனுபூதிக்காக அல்ல, தன்னுடைய ஆத்ம சக்திக்காக அல்ல. இந்த பாரத நாடு மிக விரைவில் தர்ம கஷேத்திரமாக ஆக வேண்டும், தர்ம பூமியாக ஆக வேண்டும் என்பதற்காக தான் கர்மா செய்து வந்தார். அப்படி செய்கின்ற பொழுது அதிகாலையில் அவர் எழுந்து கொண்டால் கூட அவர் அறையிலே மற்றவர்கள் தூங்கிக் கொண்டிருந்தால் அறையின் விளக்குகளை ஏற்றாமல், மற்றவர்களை தொந்தரவு செய்யாமல், எவ்வித சத்தமும் இல்லாமல், பிறருக்கு துன்பம் வந்துவிடக்கூடாது என்று கவனமாக இருந்து அந்த பிரம்ம முகூர்த்த விடிய காலையிலே தன்னுடைய கடமைகளை யோகாசனா செய்தல், ஜபித்தல் என்பதெல்லாம் யாருக்கும் இடைஞ்சல் இல்லாமல் செய்வார். அதே போல அவர் பெரிய மகான், அவர் இட்ட கட்டளைக்கு அடிபணிய இந்த சமுதாயம் காத்திருந்தது. என்றாலும் எங்கு சென்றாலும் கூட யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் மிக எளிமையான உணவு, எளிமையாக தங்குதல், எவ்வித நிர்பந்தமின்றி இருப்பதை வைத்து அதை மகிழ்ச்சியாக ஏற்று நல்ல வார்த்தை சொல்லி உற்சாகப்படுத்தி வருவார். சென்ற இடத்தில் ஏதேனும் ஒரு ஏமாற்றமோ அல்லது வருத்தம் ஏற்பட்டால் கூட என்னுடைய தபஸ் பத்தாது போல இருக்கு, அதனால தான் இப்படி நடந்திருக்கு என்று தன்னை அவர் சொல்லிக்கொண்டு அதற்காக அதிகமாக நாம ஜபம் செய்து தன்னை பலப்படுத்தி கொள்வார். அப்படி தபஸ்வியாக வாழ்ந்தவர் வீரத்துறவி ராமகோபாலன். இந்த குறளுக்கு பொருத்தமாக தவம் யார் செய்கிறான் என்றால் வருத்தத்தை தான் எடுத்துக்கொண்டு பிறருக்கு எல்லளவும் துன்பம் கொடுக்காதவனே துறவி ஆகின்றான், தவம் செய்வன் ஆகின்றான் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அப்படித்தான் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே கஷாயம் அணிந்து காவி உடை அணிந்து வீட்டை துறந்து நாட்டை துறந்து அப்படி அல்ல. ஆனால் மனதளவிலே நாம் செய்ய வேண்டிய கடமைகளை, அதனால் ஏற்படுகின்ற துன்பங்களை உள்வாங்கி கொண்டு பொறுத்து கொண்டு கடமைகளை விடாது செய்து வந்து, அப்படி கடமை ஆற்றுகின்ற காலகட்டத்திலே பிறரை இணக்கமாக அணைத்து கொண்டு கடுஞ்சொல் சொல்வதோ பழிச்சொல் சொல்வதோ அல்லது அவர்களுக்கு துன்பம் கொடுப்பதோ இல்லாமல் தவிர்த்துவிட்டு நம்முடைய செயலை திருத்தமாக செய்வதற்கு முயற்சி செய்து வந்தால் செய்கின்ற செயல் அத்தனையும் பரமனுக்கே அர்ப்பணம் என்கின்ற அர்ப்பண மனோபாவத்திலே சிறப்பாக செய்வது, வருகின்ற பலன் அத்தனையும் இறைவனின் பிரசாதமாக ஏற்று ஒவ்வொரு முறையும் சிறப்பாக செய்வேன் என்ற மனப்பான்மை வளர்த்து வந்தால் அது கூட தவம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட தவத்தை ஏற்றுவராக மாறுவோம், பாரதத்தை உயர்த்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.